சார் என்றாலே திமுகவுக்கு அலர்ஜி உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த சாரு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க எஸ்ஐஆர் என்ற வார்த்தை கேட்டாலே திமுகவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அதிர்வு ஏற்படுகின்றது அதிர்ச்சி ஏற்படுகின்றது இதில் என்ன தவறு இருக்குது எனக்கு தெரியல நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக நீதிமன்றத்துக்கு சென்று இன்றைக்கு ஆர்கே நகரில் மட்டும் நீதிமன்றத்துக்கு சென்று முப்பத்தையோராயிரம் வாக்குகளை நாங்கள் நீக்கி இருக்கிறோம் பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இறந்தவர்கள் பட்டியல் அதே போல அங்கே குடியில்லாமல் குடியிருப்பில் இல்லாமல் இருக்கின்றவர்கள் பட்டியலாம் கொடுக்கப்பட்டு முறையாக விசாரிக்கவே இல்லை நீதிமன்றத்துக்கு சென்று தான் அந்த நீதிமன்ற தீர்ப்பின் பண்ணி முப்பத்தி ஓராயிரம் பேர்களை நீக்கி இருக்கிறோம் அதே போல கரூரில் இதே போல நீதிமன்றத்தின் மூலமாக பத்தாயிரம் வாக்குகளை நீக்கி இருக்கிறோம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்களா அந்த குடிசை மாற்று வாரியத்தில் இருக்கிற வீடுகளை இடிக்கப்பட்டு விட்டது யாருமே குடியில்லை அங்கே குடியிருப்பதாக வாக்காட்பட்டியில் நீக்க இடம்பெற்று அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுத்தா நீக்கலை இதுவரைக்கும் நீக்கல அப்படித்தான் இருக்கு இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் எல்லாம் மாற வேண்டும் தகுதியான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும் அது எங்களுடைய நிலைப்பாடு இதில் என்ன பிரச்சனை கிட்ட தெரியல ஏன்னா எல்லா இடத்துலையுமே இன்றைக்கு மாநகராட்சியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் இறந்த நூல் வாக்குகளை நீக்கப்படவில்லை